என்னப்பா இந்த வாட்டி நல்லா பொறி வியாபாரம் போல, என்கிட்ட யாருமே வரவே இல்லப்பா. டெக்கரேஷன் ஐட்டம் எல்லாம் வாங்க என்ன பண்றதுன்னே தெரியல. வியாபாரமே எனக்கு போல, ஃபுல்லாவே நஷ்டம் தான் போல. நானே பொறி வியாபாரம் போட்டிருக்கலாம் போல, பழமும் கூட சேர்த்து போட்டிருக்கலாம் போல. நல்ல வசூல் தான் போ உனக்கு. அண்ணா அதை ஏன் கேக்குறீங்க, முதலுக்கே மோசம். 20,000 ரூபாய்க்கு சரக்கு போட்டேன், 15,000 ரூபாய்க்கு தான் போய்க்குது. இன்னும் ஒரு 5,000 ரூபாய் தாண்டாதான் லாபமே என்னால எடுக்க முடியும். நீ அது லாபம் கிட்ட வந்துட்ட, நான் அதை கூட தாண்டலப்பா. போட்டதெல்லாம் அப்படியே இருக்குது. என்ன பண்றாங்க, இந்த வருஷம் வாங்கினா அதை அப்படியே எடுத்து வச்சு அடுத்த வருஷத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் என்ன பண்றது சொல்லு பாக்கலாம். சரிண்ணா, அங்க பாருங்க கஸ்டமர் வராங்க, கஸ்டமரை பாருங்க. எங்கப்பா? அதோ பாருண்ணா. ஆமா ஆமா வராங்க, வாங்க மேடம் வாங்க.
அண்ணா இருங்க, நான் பொறி வாங்கிட்டு வந்துடுறேன். தம்பி பொறி என்னப்பா ரேட்டு?
இப்பதான் சொன்ன கஸ்டமரே வரலன்னு பத்தியா, என் கடைக்கு வந்தவங்க கூட உன் கடைக்கு தான் வராங்க. அண்ணா இருங்க, நான் இங்க முடிச்சுட்டாங்க, வருவாங்க அவங்க.
அடியே கீதா, அதுக்குள்ள என் பொறி கடைக்கு போற, இரு இந்த டெக்கரேஷன் ஐட்டம் வாங்கிட்டு போயிடலாம். அண்ணா அண்ணா இதெல்லாம் எவ்வளவு ரேட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லி கொடுங்க. வண்டிக்கு போட வேண்டியது இருக்கு, வீட்லயும் தோரணம் மாதிரிலாம் கட்ட வேண்டியது இருக்கு. கொஞ்சம் பார்த்து என்ன ரேட்டுன்னு பார்த்து கொடுங்கண்ணா. அக்கா நீங்க அங்க வாங்குறீங்களா? நான் வேணா இங்க வாங்கட்டுமா? இல்ல நீ இங்க வந்துரு, மொத்தமாவே வாங்கிக்கலாம். சரிங்க அக்கா, நாங்க வரேன். அண்ணா கொஞ்சம் இருங்க, அங்க போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணா பாத்தீங்களா, இங்க வந்தவங்களும் அங்கதான் வராங்க, பார்த்து வியாபாரம் பண்ணுங்க. சரிப்பா, நல்லதே நடக்கும். சரி சரி இரு, அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு குடுத்துட்டு வரேன். என்னம்மா வேணும்? இங்க தொங்குற பூல எல்லாம் பாரு, ஒண்ணு ஒண்ணு 10 ரூபாய், இது வந்து 15 ரூபாய், இந்த கோல்டு வந்து 50 ரூபாய் வரும். இதே மாதிரி கலர் வந்து ப்ளூல இருக்கு, அப்புறம் அந்த பூவெல்லாம் இருக்கு. அப்புறம் பாரு கீழே பார்த்தோன்னா இந்த ஃபுல்லா பூ தான். உங்களுக்கு என்ன பூ வேணுமோ எடுத்துக்கலாம். இங்க பார்த்தா அப்படின்னா குட்டி குட்டி பூ டெக்கரேஷனுக்கு பலூன்ஸ் இருக்கு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லி பார்த்து போட்டு தரலாம்.
அண்ணா எனக்கு எது வாங்குறதுன்னு தெரியலண்ணா. ஆனா எங்க வீட்டுல வண்டிக்கு இருக்கு, கார் இருக்கு, பைக் இருக்கு. அதுக்கேத்த மாதிரி பூ கொடுங்க. பலூன்ல ஒரு 3 கலர் கொடுங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கனகாமரம் மட்டும் வேணாம், மத்த பூ எல்லாமே கொடுத்துருங்க அண்ணா. அக்கா இந்த குட்டி குட்டி பூலாம் வாங்கிக்கலாமாக்கா? ரொம்ப நல்லா இருக்கு. அதுல நம்ம கலர் பண்ணி கூட வேற ஒரு டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அக்கா.
நான் சொல்லல, இப்பதான் வாங்கிட்டு போய் வச்சுப்பாங்க, அதுக்கப்புறமேட்டு அடுத்த வருஷம் வரைக்கும் அதையே யூஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் என் கடையில வியாபாரமே போவே மாட்டுது.
சரி அண்ணா, கொஞ்சம் வேகமா எடுத்து தாங்க. நான் வேற பொறி வேற வாங்க போகணும் அண்ணா, பழம் வாங்கணும்.
மா பக்கத்து பக்கத்து கடை தான் பொறி பழம் எல்லாம் விக்கிறாங்க, அவங்க கிட்டே வாங்கிக்கோ, என் தம்பி தான் கம்மி பண்ணி தருவான்.
சரிங்க அண்ணா, ஃபர்ஸ்ட் நீங்க இதெல்லாம் எடுத்து வைங்க. எவ்வளவு அமௌண்ட் ஆகுதுன்னு பாத்துட்டு அப்புறமா அந்த கடைக்கு போய் நான் வாங்கிக்கிறேன் அண்ணா.
சரிம்மா இரு, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன், கரெக்டான்னு பாரு. இந்த பூ கேட்டல, இந்த பூ வச்சு வச்சிடுறேன். அப்புறம் இந்த கோல்டன் கலர் ஒண்ணு எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லா கலருக்கும் யூஸ் பண்ணலாம், அதனால ப்ளூ கலர் வேண்டாம், நீ கனகாம்பரம் வேணான்னு சொல்றதுனால இந்த பூ எடுத்து வச்சிடுறேன். அப்புறம் பார்த்தா இந்த டெக்கரேஷனுக்கு இந்த ரோசா பூ எடுத்து வச்சிடுறேன். இல்ல 4 பூவே வாங்கிக்கோமா, இல்லைன்னா அப்புறம் பலூன் 3 கலர் கேட்டல, கோல்டன் கலர், ரெட் கலர், அப்புறமா ஒயிட் கலர், 3 கலர் வச்சிருக்கேன். மொத்தம் வந்து 950 ரூபாய் ஆச்சு.
என்னண்ணா 950 ரூபாய் சொல்றீங்க டெக்கரேஷன் ஐட்டம் மட்டுமே? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அண்ணா.
மா, இதெல்லாம் ஒரே ரேட்டு தான்மா. எனக்கு லாபம் வராம நடத்திட்டு இருக்கேன். எதுவோ 950 ரூபா தாம்மா ஆச்சு.
ஆமாக்கா, இந்த ஐட்டம்லாம் இவ்வளவு ரேட் தான் விற்கும் அப்படின்றியா? சரி சரி சரிங்க அண்ணா, நான் வாங்கிக்கிறேன். இருங்க, பக்கத்துல போயிட்டு அந்த பூவும் பொரியும் வாங்கிட்டு வந்து மொத்தமா ஜிபே பண்ணிட்டுமா அண்ணா?
ஜிபே பண்றீங்களா? ஐயோ அதெல்லாம் வேண்டாம்மா, மொத்தமெல்லாம் வேண்டாம், நீ தனித்தனியாவே குத்துறோம். அப்பதான் லாபம் எது நஷ்டம் எது எங்களால பார்க்க முடியும்.
சரிங்க அண்ணா, நான் வந்து உங்களுக்கு தனியாவே ஜிபே பண்ணிடுறேன். இருங்க, அந்த அண்ணா கிட்ட போயிட்டு எவ்வளவு அமௌண்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பண்றேன் நான் உங்களுக்கு. அண்ணா, பொரியெல்லாம் எவ்வளவு ரேட் அண்ணா?
அம்மா, உங்களுக்கு எந்த விதமான பொறி வேணும்? எவ்வளவு வேணும்? அரை கிலோ வேணுமா, 1 கிலோ வேணுமா, இல்ல 50 ரூபா, 100 ரூபா, இல்ல எவ்வளவுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்க தருவோம்.
அண்ணா, நான் ரொம்பலாம் பண்ணல, வீட்டுக்கும் அப்புறம் கார் வச்சிருக்கேன், காருக்கும் பைக்குக்கும் சேர்த்தா பண்ண போறேன். அதுக்கேத்த மாதிரி கொஞ்சம் பொறி கொடுங்க அண்ணா. ஒரு 2 கிலோ கொடுங்க அண்ணா, போதும்.
2 கிலோவா? சரி சரி, 1 கிலோ 1 கிலோ பக்கெட்டி மாதிரி எடுத்துக்கிறியா? அது இப்போதைக்கு நல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. பக்கெட்டி ஐட்டம் தான். 1 கிலோ வந்து 200 ரூபாய் வரும். நீ 2 கிலோ வாங்குறதுல 400 ரூபாய் வரும். ஆனா கூட அந்த பக்கெட்டியும் ஃப்ரீயா வரும், பாக்குறியா?
என்னது பகிட்டி ஃப்ரீயா வருமா? கீதா கீதா இங்க வா. அப்படியே அந்த டெக்கரேஷன் கடையிலே நின்று ஒரு நிமிஷம் இங்க வாயேன். அக்கா இருங்கக்கா, வந்துட்டு தான் இருக்கேன். என்னோட ஹீல் ரொம்ப டைட்டா இருக்கு. சரி என்னன்னு சொல்லுங்க. ஏய், நான் சொன்னது உன் காதுலயே விழலையா? இந்த அண்ணா ஏதோ பகிட்டி ஏதோ சொல்றாரு பாரு, 200 ரூபாய் 300 ரூபாய், அது என்ன டீடைல்ஸ் கொஞ்சம் கேட்டு சொல்லுமா. என்னன்னா எனக்கு ஒண்ணும் புரியலையா, அவங்க ஏதோ சொல்றாங்க. என்னன்னா பகிட்டி, என்னன்னா அந்த பகிட்டி 2 பகிட்டி இருக்கீங்க?
2 பக்கெட்டி தாம்மா ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் காலி ஆயிடும். பக்கெட்டில வாங்கினா 200 ரூபாய், 2 பக்கெட்டி 400 ரூபாய். அவங்க 2 கிலோ கேட்டாங்க. 1 கிலோ பக்கெட்டி 200 ரூபாய். பக்கெட்டி ஃப்ரீயா வரும். உங்களுக்கு வேணுமா வேணாமான்னா சொல்லுங்க. 2 தான் இருக்கு, காலி ஆயிடும்.
அக்கா இது கூட நல்ல ஐடியாவா இருக்கு. நம்ம முன்னாடி ஸ்வீட் வாங்கினப்போ ஒரு ஹாட் பாக்ஸ் வந்துச்சுல, அதே மாதிரி இது பொறி போல, பொறிக்கு டப்பா டப்பாவா போட்டு தருவாங்க போல. 2 பக்கெட்டி வாங்கினா நார்மலா எவ்வளோன்னு தெரியல, இருங்க கேட்டு சொல்றேன். நார்மலா பொறி 1 கிலோ எவ்வளோ அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரேட் கொஞ்சம் அதிகமா தான் வரும்னு நினைக்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம். அண்ணா, நார்மலா பொரியோட ரேட் எவ்வளோனா, இந்த பக்கெட்டி வாங்கினா எவ்வளோனா?
அம்மா, நார்மலா ஒரு கிலோ பொரியோ ரேட் வந்து 180 ரூபாமா. பக்கெட்டியோட சேர்த்து வந்தா 200 ரூபாய் வரும். ஆயுத பூஜை ஆஃபர் இது.
அக்கா அவங்க வந்து 180 ரூபா சொல்றாங்கக்கா நார்மல் பொரி. அது வந்து பக்கெட்டியோட வாங்கினா 200 ரூபாவா. 20 ரூபாய்க்கு ஒரு பக்கெட்டி கிடக்குல்ல, நம்ம அசால்ட்டா ஒரு பக்கெட்டி வாங்கி போக வேண்டியதானக்கா. 2 பக்கெட்டி வாங்கிடலாம் விடுங்க. சரிங்களா, நான் மொத்தம் வந்து 2 கிலோ பொரி சொல்றேன். சரி சரி சொல்லு, பக்கெட்டி வந்தா ஈஸி தான். அப்பாடி ஆயுத பூஜைக்கு எல்லாமே புதுசு புதுசா வீட்டுக்கு வருது. ஆமாக்கா, சரி நான் சொல்றேன். அண்ணா அண்ணா பக்கெட்டி 2 பக்கெட்டி கொடுத்துருங்க அண்ணா. 2 கிலோக்கு மொத்தம் 400 ரூபா நாங்க பே பண்ணிடுறோம். அப்புறம் உங்க அண்ணா கடையில வேற நாங்க வந்து 950 ரூபாய்க்கு வந்து பண்ணிருக்கோம். அங்க போய் பே பண்ணிட்டு வந்துடுறோம் அண்ணா. அண்ணா ஜிபே தான் எங்களுக்கு, அதனால நீங்க ஜிபே யூஸ் பண்ணுவீங்களாண்ணா?
ஜிபே எல்லாம் யூஸ் பண்ணுவோமா? சரி சரி இரு, பக்கெட்டியை காமிச்சிடுறேன். இந்த ரெண்டு பக்கெட்டி தான், ஒரு பக்கெட்டி இன்னொரு பக்கெட்டி, இந்த ரெண்டு பக்கெட்டியும் வந்து ஒரு ஒரு ரேட்டு வரும் சரிங்களா? இது 200 ரூபாய், இது 200 ரூபாய். மூடி கூட இருக்கு பாருங்க. இந்த டப்பாவோட மூடி இதோ இருக்கு. இன்னும் ஒரு பக்கெட்டி தான் இருக்கு, சேல் ஆகணும், அவ்வளவுதான்மா. இந்த ரெண்டு பக்கெட்டி எடுத்துக்கோங்க.
ஏ பரவாயில்லடி, பக்கெட்டிக்குள்ள பொறி இருக்குது போல. இரு ஓபன் பண்ணி பார்த்தலாம். என்ன காலி பக்கெட்டி இருக்கு? ஏன்பா என்ன காலி பக்கெட்டி வச்சிருக்க?
அம்மா பக்கெட்டியை தான் காட்டினேன், நான் போட்டு கொடுக்குறேன் நான் சொன்னேன். பக்கெட்டியை பாத்துக்கோங்க என்ன, இருங்க போடுறேன். அதுக்குள்ள இப்படி பண்ணா எப்படி? நான் போடுறத நீங்க பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் அளந்து போட வேணாமா? ஃபுல்லா ரொம்ப பேருக்கு மூடி போட்டு தரேன். ஒரு இது சொன்ன பக்கெட் வெறும் பக்கெட்டி தான் வச்சிருக்க முடியும். எல்லாமே போட்டு வச்சிருந்தா மழை வர டைம்ல நான் என்ன பண்றது? அவ்வளவுதான். ஃபுல்லா போடுங்க, ஃபுல்லா போடுங்க. எல்லாம் போட்டாச்சு, மூடிடலாம் இருங்க. அவ்வளவுதான், மூடியாச்சுமா. போதுமா? இந்தாம்மா கையோட இந்த பக்கெட்டையும் போட்டுடுறேன். அப்புறம் இந்த பக்கெட்டையும் போடலன்னு சொல்ல போறேன். எதுல பாத்துக்கிட்டே இரு. இந்த பக்கெட்டையும் போட்டு முடிச்சிடுறேன் நானு. கடலைப்பருப்பு, சர்க்கரை, அதுக்கப்புறம் அவுளு எல்லாமே இதுலயே கலந்து கிடக்கு. நீ எக்ஸ்ட்ரா போய் எதுவும் பண்ண வேண்டியது கிடையாது. 3 in 1 type மாதிரி இந்த பொரி சரியா? ரெண்டு பக்கெட்டையும் மூடிட்டேன், எடுத்துக்கோ.
சரிங்க அண்ணா, ஜிபே பண்ற மிஷின் இருக்கா?
அந்த மிஷின்லாம் இல்ல, மொபைல் நம்பர் தான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. 964742425443.
ஆ சரிங்க அண்ணா, ஓகே. அண்ணா வந்துருச்சான்னு பாருங்க. அக்கா அமுச்சிட்டீங்களா? ஆ அமுச்சிட்டேம்மா. சரி அண்ணா உங்களுக்கும் வந்துருச்சா பாருங்க. 950 ரூபா அமுச்சு வச்சிருக்கோம்.
வந்துருச்சுமா. ஓகே, நல்ல வேளை நீ வந்த. நான் வேற வியாபாரமே நடக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தேன், வந்துட்டு. சரிம்மா, இதெல்லாம் பேக் பண்ணி தரேன், எடுத்துட்டு போ.
அக்கா சரிக்கா, வாங்க கிளம்பலாம். நீங்க ஒரு பக்கெட்டி நான் ஒரு பக்கெட்டி எடுத்துட்டு போலாம். அப்புறம் அந்த இதெல்லாமே அந்த அண்ணா கவர்ல போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன கேட்டா சாமியாரம்மா வராங்க, அங்க பாரு. என்ன இவங்க இப்ப அங்கதானே கடையில பாத்துட்டு வந்தோம், அதுக்குள்ள பொறி வாங்க இங்க வராங்க. என்னம்மா பொரியெல்லாம் வாங்கிட்டீங்களா? ஆமா அக்கா, என்ன இங்க வந்திருக்கீங்க? எங்க கடைக்கு பொறி படைக்கலான்னு வந்தோம். அப்புறம் கோயில் இருக்குல்ல, கோயில்லயும் அப்படியே ஆயுத பூஜை மாதிரி செலிப்ரேஷன் பண்ணலான்னு வந்தோமா. சரி நீ நைட் வேற தேர்லாம் வரும்ல, அதுக்கேற்ற மாதிரிலாம் வாங்கி வைக்கணும்ல, அதனாலதான் கொஞ்சம் டெக்கரேஷன் ஐட்டமும் பொரியும் வாங்கலான்னு வந்தோம். நீங்க வாங்கிட்டீங்களா எல்லாமே? அக்கா இப்பதான்க்கா வாங்கிட்டு போறோம். அதான் ரெண்டு பக்கெட் ஏதோ ஆஃபர்ல போட்டிருக்காங்க, அதனாலதான் வாங்க வந்தோம். என்னது பக்கெட்டி ஆஃபரா? என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் சொல்லு. எனக்கு தெரியல சரியா, நீங்க அந்த அண்ணா கிட்டே கேளுங்க. சரி தம்பி, என்னப்பா பக்கெட்டி ஆஃபரு?
சாமியாரம்மா உங்களுக்கா கம்மி பண்ணியே தரலாம் அப்பனா.
என்னப்பா என்கிட்ட 200 ரூபா சொல்லிட்டு அங்க 150 ரூபாய்க்கு தர போறியா?
அக்கா அதெல்லாம் இல்லக்கா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அக்கா அக்கா சாமியாரம்மா அவங்க சொல்றதான் தப்பா நினைச்சுக்காதீங்க. 200 ரூபாய் ஒரு பக்கெட்டி, பக்கெட்டியோடு சேர்த்து வாங்கினா, வெறும் பொரி வாங்கினா 180 ரூபா.
இது என்ன கணக்கு? நாங்கெல்லாம் ரெகுலர் கஸ்டமர்ல. இரு உங்க அண்ணன் கிட்டே கேக்குறேன். என்னப்பா உன் தம்பி ரேட்டு ரொம்ப அதிகமா விக்கிறாரு, என்ன நடக்குது எங்க? கொஞ்சம் கம்மி பண்ணிலாம் தரமாட்டாரா? ஒரே ரேட்டு தான் போல.
நீங்க வேற ஏமா, நானே டெக்கரேஷன் ஐட்டம் போட்டு விக்கலையே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வேற சொல்லுங்க சொல்லுங்க, அவங்ககிட்டயே போய் கேளுங்க. அவன் தான் பொரியெல்லாம் வாங்கிட்டு வந்தான். அதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு எல்லாம் தெரியாது அந்த பொரி ஐட்டம்லாம்.
சரி வாடி, அவங்க எப்படியாவது பேசிட்டு போறாங்க, நம்ம பழம் வாங்க வேண்டியது இருக்குல்ல, பழம் வாங்கிட்டு போயிடுவோம். ஆமாக்கா இருங்க, அந்த டெக்கரேஷன் அண்ணா தான் பழம் இருக்குன்னு சொன்னாரு, அப்படியே கேட்டுட்டு வந்துடுறேன் நானு. அண்ணா எங்கேயோ பழம் விக்குதுன்னு சொன்னீங்களே, எங்கண்ணா விக்குது?
ஏமா அந்த பக்கத்துலதான் நிக்குது, உன் கண்ணுக்கு தெரியலையா? அந்த என் தம்பி இருக்கான்ல, அவன் பக்கத்துலதான் விக்கிறான். அவன்கிட்ட போயிட்டு கேளு, தருவான். காலி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, ஒரு வேளை எடுத்து வச்சுட்டானு தெரியல, கேட்டு வாங்கிக்கோ.
ஓ அப்படிங்களா, சரி சரி நான் போய் கேக்குறேன். அக்கா அந்த அந்த அண்ணா இருக்காருல்ல, பொறி விக்கிறாருல, அவர் தான் வைக்கிறாராம், வச்சிருக்காராம் பழமும், நீங்க கேட்டு வாங்க சொல்றாங்க. என்னடி இங்க எதுவுமே காணுமேடி? தெரியலக்கா, இருங்க கேக்குறேன். அண்ணா பழம் வகை ஏதாவது வச்சிருக்கீங்களா? பழம் வச்சிருக்கீங்கன்னு உங்க அண்ணன் தான் சொல்றாரு, ஏதாவது வச்சிருக்கீங்களாண்ணா? சரிப்பா, நீ கம்மி பண்ற மாதிரி தெரியல, நான் பக்கத்துல 2 கடை பார்த்துட்டு வந்து அப்புறமா உங்ககிட்ட நான் வாங்கிக்கிறேன். வகிட்டி தரேன்னு சொல்றேன், ஏமாத்துறியா என்ன? நான் வரேன் வரேன். என்னக்கா அவங்க மாட்டுன்னு போயிட்டாங்க.
சரி விடுங்கம்மா, அவங்க மாட்டுன்னு போயிட்டாங்க. பழம் என்கிட்ட தான் இருக்கு, ஆனா கொஞ்சமா.
என்னக்கா பழம் கொஞ்சமா இருக்குன்னு சொல்றாங்க, பத்துமா நம்மளுக்கு? இருக்கிறத காமிப்போண்டி, வேணா வாங்கிக்கலாம் நம்ம. அண்ணா நீங்க இருக்கிறத காட்டுங்க, நாங்க வேணா வாங்கிக்கிறோம் அண்ணா. ஆமாண்ணா எங்களால முடிஞ்சா வாங்கிக்கிறோம், நல்லா எல்லாம் வாங்கிக்க மாட்டோம், தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஏமா இதுல தப்பா நினைக்கிறதுல என்ன இருக்குது? நானே வியாபாரத்துல முடிச்சு நான் லாஸ்ட் பழம் தான். சரி வாங்குவாங்களோ மாட்டாங்களோ தூக்கி உள்ள வச்சிருக்கேன், இரு எடுத்து காமிக்கிறேன். இந்தாம்மா மாதுளம் பழம் 2 இருக்கு, அப்புறம் ஆப்பிள் ஒரு 2 இருக்கு, 2 ஆப்பிள், அப்புறம் மாதுளம் பழம் 2 இருக்கு, கொய்யா 2 இருக்கு. சாத்துக்குடி வகையில ஒண்ணுதாம்மா இருக்கு. அவ்வளவுதாம்மா பழம் இருக்கிற பழமே, வேற எதுவும் பழம் கிடையாது.
என்னண்ணா இவ்வளோண்டு பழம் தான் இருக்கு, இதெல்லாம் போதுமான்னு தெரியலையே. மீரா இதெல்லாம் போதுமா உனக்கு? அச்சச்சோ கொஞ்சமா தான் இருக்கு, இருந்தாலும் ரொம்ப தூரம் எல்லாம் போக முடியாது. சரி இரு, இதுலயே நல்ல பழமா இருக்கான்னு பார்த்து வாங்கிப்போம். என்ன அண்ணா பழம் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு பாருங்க, அங்கங்க ஒரு ஒரு பிளாக் பிளாக்கா இருக்கு. இந்த மாதுளம் பழமும் அப்படிதான் இருக்கா அண்ணா. சரி எவ்வளவு ரேட் சொல்றீங்க பாருங்க, நல்லாவே இல்ல அண்ணா இது.
மா உள்ள பாக்கதாம்மா மேலோட அப்படித்தான் இருக்கும், ஆனா உள்ள சூப்பரா இருக்குமா இது, நம்பி வாங்கிட்டு போலாம் நீங்க.
சரி சரி அதெல்லாம் நம்பி வாங்கலாம். லாஸ்ட் பழம் வேற சொல்லிருக்கீங்க, எவ்வளவு ரேட்டு பார்த்து பேசி சொல்லுங்க. மொத்தமா அப்பயே சொல்லியிருந்தா நாங்க மொத்தமா பண்ணிருப்போமா? இப்ப பொரிக்கு ஒரு வாட்டி பழத்துக்கு ஒரு வாட்டி பண்ண வேண்டியதா இருக்கு. சரிங்க அண்ணா எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க மொத்தமா.
இப்ப ஆப்பிளே ஒரு கிலோ 250 ரூபாய் கிட்ட விக்குது. சாத்துக்குடி ஆப்பிள் மாதுளம்பழம் மொத்தமா சேர்த்து ஒரு 500 ரூபாய் போட்டு குடுத்துருங்கம்மா எனக்கு, வேற எதுவும் வேணாம், போதும் அவ்வளவுதான்.
ஐய லாஸ்டா இருக்கிற பழத்துக்கு 500 ரூபாவா? அதெல்லாம் முடியாது அண்ணா, 300 ரூபாய் வாங்கிக்கோங்க, வேணா வாங்கிக்கிறேன், இல்லைன்னா விட்டுருங்க பரவாயில்ல. நான் பக்கத்துல போனா நல்ல நல்ல பழமாவே வாங்கிப்பேன். சரி ஒரே அடியா முடிச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் நாங்க இங்கேயே வாங்க வந்தோம். வேணா சொல்லுங்க அண்ணா, ஏன்னா இது லாஸ்ட் பழம் தாங்காது, இதுக்கு மேல நீங்க எடுத்துட்டு போனாலும் அது வேஸ்டா தான் போகும். பார்த்து ஒரு ரேட்டு போட்டு சொல்லுங்க.
என்ன நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்க? சரி சரி 350 ரூபாய் கொடுமா லாஸ்டா, அதுக்கு மேல கட்டுப்படி ஆகாது, வீட்டுக்கு எடுத்துன்னு போகாது, என் குழந்தைங்களாவது சாப்பிடும்.
ஏ கீதா கீதா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கேளு கீதா, 250 ரூபா கேளு. அந்த அண்ணா 350 ரூபா சொல்றாரு, நீ 250 ரூபா கேளு, அவ்வளவுதான் இருக்கு என்கிட்ட காசு, ப்ளீஸ் அதை கேட்டு எப்படியாவது. கம்மிலாம் பண்ண மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாரு, ஏன்னா லாஸ்ட் பழம் தான் நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாரு எப்படி இருந்தாலும். அக்கா அவரை பார்த்தாவும் பாவமா இருக்குல்ல, இப்ப எவ்வளவு பழம் விக்குது, காசு இல்லைன்னா விடுங்க நான் வந்து தரேன். அப்புறம் குழந்தை குட்டி எல்லாம் வேற சொல்றாரு, ரொம்ப பாவமா இருக்கு. சரி லாஸ்டா ஒரு 350 ரூபா போட்டு வாங்கிப்போமா சொல்லுங்க. நீ உங்ககிட்ட 250 ரூபா தானே இருக்கு சொன்னீங்க, 100 ரூபா நான் தரேங்க்கா. சரிடி நான் 350 ரூபா கொடுத்தே வாங்கிப்போம், நீ ஏன் சொல்லிட்டு அந்த அண்ணா கிட்ட.
சரிங்க அண்ணா, நாங்க 350 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறோம். இது எல்லாமே பேக் பண்ணிடுங்க.
சரிம்மா, நல்ல வேலை வாங்கிட்டேன். ஆறு பழமும் வேஸ்டா போயிடுச்சுன்னு நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். லாபமே எடுக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ஒரு விடுகதை கேட்க போறேன். நீங்கெல்லாம் யார் யார் ஜீனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேசுவாள், நடக்க மாட்டாள், பாடுவாள், ஆட மாட்டாள், அவள் யார்? இந்த கேள்விக்கு விட தெரிஞ்சா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகேவா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.